திடீர்னு kenisha இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்களா? எனக்கும் விஷால் அவருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு வரலட்சுமி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? பார்த்து பார்த்து அப்படின்னு சொல்லி ஜெனிலியா அவங்க பதறி போயிருக்காங்க. நான் இல்லாம செல்ஃபியா அப்படின்னு சரண்யா அவங்க நிரோசா அவங்க கூட சேர்ந்து ஃபன் பண்ண விஷயங்களும், எவ்வளவு மழை வந்தாலும் இசை விடாம இருக்கும்னு இளையராஜா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படிங்கறதையும் வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். kenisha அவங்கள பத்தியும் ரவி அவரை பத்தியும் தேவையில்லாத செய்திகள் ரொம்ப அதிகமா சமூக வலைதளங்கள்ல வேகமா பரவிட்டு இருக்கிறத தொடர்ந்து இதுக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக kenisha இப்ப ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. அதாவது ரவி மோகன் அவருடைய விவகாரத்துல தன்னை பத்தி அவதூறு யாராச்சும் தேவையில்லாம பரப்புறதோ தேவையில்லாம பேசுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா சட்ட ரீதியா நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சொல்ல போனா kenisha அவங்களுக்கு தேவையில்லாத தவறான கருத்துக்களை பதிவிட்டு தவறான மிரட்டல், ரொம்ப ஆபாசமா அவங்களுக்கு மெசேஜ் அனுப்புறது, இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் எல்லாரும் பண்றதுனாலதான் அவங்களுக்கு ரொம்பவே கோவம் அதிகமாயிருச்சு. சொல்ல போனா இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிதான் நிறைய பேர் அவங்களுக்கும் ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. இதனால அவங்க இப்படி ஒரு முடிவையும் எடுத்திருக்காங்க. இப்படி கமெண்ட் பண்ற எல்லாருக்குமே ஒரு சரியான பதிலடி அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, விஷால் அவருக்கும் தன்சிகா அவங்களுக்கும் சீக்கிரமா வந்து திருமணம் நடக்க இருக்கு. சோ இந்த சந்தோஷமான விஷயத்த அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில வரலட்சுமி அவங்க கிட்ட நிறைய பேட்டிகள்ல வந்து விஷால் அவரை பத்தி நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்டிருப்பாங்க. சமீபத்துல கூவாக்கத்துல நடந்த விழாவுல திடீர்னு வந்து விஷால் அவர் மயங்கி விழுந்தாரு. இத பத்தி சமீபத்துல வரலட்சுமி அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க மறுபடியுமான ஆச்சரியத்தோட ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்க. மறுபடியும் அவர் மயங்கி விழுந்தது எனக்கு தெரியாது, இந்த செய்திக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்ல, அவங்கவங்க பிரச்சனைய அவங்க தான் சரி பண்ணணும், மருத்துவர்கள் சரி பண்ணணும், இப்படியெல்லாம் வரலட்சுமி சரத்குமார் அவங்க சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு காலத்துல நல்ல நண்பர்களா இருந்தாங்க. திருமணம் செய்ய போறாங்கன்னு கிசு கிசுக்கள் செய்திகள் எல்லாம் கூட பரவுச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் பிரச்சனை வந்து பிரிஞ்சிட்டாங்க. இப்ப சீக்கிரமா விஷால் அவருக்கும் திருமணம் நடக்க இருக்கு. இந்த நிலையில இந்த வீடியோவை சமூக வலைதளத்துல வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஜெனிலியா அவங்களுடைய மகனுக்கு பிறந்த நாள் அப்படிங்கறதுனால happy birthday my darling ones அப்படின்னு சொல்லிட்டோம். நான் தினமும் வந்து ஒரு சந்தோஷமான மம்மா இருக்கிறதுல ஃபீல் பண்றேன், அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு, ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப அழகா இருக்கு என்னோட வாழ்க்கையில, எனக்கு நிறைய மறக்க முடியாத நாள் கொடுத்தது நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா எடுத்துக்கிட்ட ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அடுத்து சரண்யா அவங்க நிரோசா அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துட்டு, நீங்க எடுக்கிற செல்ஃபில நான் இல்லாம இருக்கவே இருக்காது, என்னை விட்டுட்டு செல்ஃபியா அப்படின்னு ஃபன் பண்ற மாதிரி ஒரு போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. அடுத்து இளையராஜா அவர்கள் வந்து கோயம்புத்தூர்ல சீக்கிரமா ஒரு மியூசிக் கான்சர்ட் நடக்க இருக்கு, ஜூன் ஏழாம் தேதி தான் கோவை புதூர்ல இது நடக்க இருக்கு. சோ இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. கோவையில என்னதான் மழை பெஞ்சாலும் இடைவிடாத இசை மழை சீக்கிரமா பொழியுங்க, ஜூன் ஏழாம் தேதி இது நடக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.